Hi friends, welcome to M P vlogs. அன்பா நண்பிகள் எல்லாருக்கும் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே கிளம்பிட்டோம்னா நான் ரேஷன் கடைக்கு தான் போகிறேங்க. அப்படியே ஜாலியாக அப்படியே போயிட்டு வரலாம். இங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தான். சரி, ஜாலியாக போயிட்டு வரலாம். வாங்க அப்படியே கன்டினியூ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாகனம் போய் போட்டு என்னம்மா வீடியோ எடுத்து போடலாமா என்னம்மா சொல்லுமா?
அது போடணும் வீடியோ அப்படியே தான் இருக்குது.
அதையும் அதை எடுத்து போட்டோம்னா அதாவது கொஞ்சம் லென்த்தாக வரும்.
அப்படியே போட்டு போகலாம். அப்படியே ஒரே
ஏன் காமிக்கிறியா?
தெரியுதா?
ஆ சரி, நேரம் அப்படி வச்சுக்கலாம். என் மூஞ்சே மறைக்குதுப்பா, கண்ணே மறைக்குது. ஆ அப்படியே வச்சுக்க. ஆ அப்படியே வச்சுக்க போதும்.
இப்படி வச்சா
இப்போ தெரியுதா?
ஆ பாருங்க, எங்கள் ஊர் தெருவெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா நல்லா இருக்கும்.
அப்படி தெரிஞ்சா இந்த சைடு ரோடு கவர் ஆகாதுமா.
ஒரு மாதிரி செடிங்க, நல்லா ஒரு கிராமம் மாதிரி இருக்கு.
பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க.
இருந்தாலும் எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்க. வீடாக ஆக வீடாக ஆக எல்லாத்தையும் ஃபுல்லாக அழிச்சிடுறாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வந்து இயற்கையே அழிஞ்சு போச்சு.
ஏன்னா அந்த ரூட்ல தான் போக முடியாதுன்றியாம்மா?
இல்லை, இப்படிதான் போக முடியும். அங்கே மண் ரோட்டில் கீழே நம்ம எப்போ போகல, அந்த ரோட்டில் வந்து அடைச்சிட்டாங்களாமா.
ஆமாம்,
இப்படி போகலாம், இப்படி போகலாம்.
இது ரோடு ஃபுல்லாக கவர் ஆகுதுமா?
ரோடு கவராது கவராது.
இல்லை இங்கே கூட சோல்டர் வச்சு எடுத்தா சரி, அங்கிட்டே காமி, அங்கிட்டே காமி, அங்கிட்டே நேச்சுரல்.
அப்பார்ட்மெண்ட்டுங்க, அப்பார்ட்மெண்ட்டு அப்படியே போவோம் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டே இருப்போம்.
அவ்வளோதான்.
எவ்வளோ போடும்.
ஆ
வீட்டுக்குள்ளேயே இருக்க போர் அடிக்குது. சரி அப்படியே வந்தோம், கொஞ்சம் ரேஷன் கடைக்கு போகலாம்.
அதான் அப்படியே அப்படியே வந்தோம்.
வெளியே எங்கேயுமே போகல, அப்படியே போகலாம்.
ஒரு ரெண்டு மூணு மாசமாவே போகலாமா?
மூணு மாசமாவே போகலாம்.
ஃபுல்லாக லைவ்லேயே தான் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லாக இருந்தோம். சரி இப்போ அது அப்படியே சும்மா போகலாம் ரேஷன் கடைக்கு. அது ரேஷன் கடை எங்களுக்கு ரேஷன் கடை நமக்கு ரேஷன் கடை கொஞ்சம் தூரம்.
இந்த அப்பார்ட்மெண்ட்லாம்
நாங்கள் இருக்க இருக்கிற ஏரியாவுக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம்.
இந்த அப்பார்ட்மெண்ட் ம்
ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே இருந்தோம்.
ஆமாங்க.
அதனால அங்கேருந்து வீடு மாறி வந்தனால சரி ரேஷன் கடை சும்மா அடிக்கடிக்க மாற்ற வேண்டாம் அப்படின்றனால இங்கேயே விட்டுருக்கோம்.
ம் இதுக்கு முன்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பீங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் முன்னாடிலாம் க்ளோஸில் தான் இருந்துச்சு.
ம் ம்
கொஞ்சம் இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு அதுக்கு அதே மாதிரி ஈவனாக இல்லை ரூமெல்லாம் அப்படின்ட்டு
ம்
சொல்லி இப்போ இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பேர் குடி வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போகணும், இன்னும் போகணும், போயிட்டே இருக்கும்.
அவ்வளோதான். ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே எங்கேயாவது போகிற மாதிரி கொஞ்சம் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு மேலே போகிற மாதிரி எடுப்போம் வீடியோ. கண்டிப்பாக பார்ப்போம், ஃபியூச்சரில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் லாங்காக போய் எடுப்போம்
பாவம், யாருக்கு யூடியூப்ல போட பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க, அவங்களும் கூட போட்டோ எடுத்து போட வேண்டியதா இருக்கு. ஆ
அப்படின்னு பார்த்தா எல்லாரும் விளாக்லையும் வருமா?
ஆ அதான் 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 அவரா எல்லாரும்
எல்லாரும் விளாக்லையும் வராங்கல்ல, எல்லாமே கவர் ஆகும்ல அப்படின்னு பார்த்தா வீடியோ எடுக்க முடியாதுமா.
அப்படின்னு பார்த்தா வீடியோவே சொல்ற மாதிரி
நம்ம தான் ஒரு தனி காடுக்குள்ள போய் வீடியோஸ் எடுக்கணும்.
அதான் அதான் பாருங்க, ஒர்க் ஷாப்பு நல்லா இருக்கும் மரம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒர்க் ஷாப் இதுதான் ஃபர்ஸ்ட் ஒர்க் ஷாப்.
ஆமாம்,
நல்லா இருக்கும். உள்ள ஏரியாவே சூப்பராக இருக்கும்.
இதுக்குள்ள இதுவுமே இயற்கையாக இருக்கும், நேச்சுரல் பிளேஸ் தான் இருக்கும்.
இது வந்து கோயம்புத்தூர் சரவணம்பட்டிங்க. சரவணம்பட்டியிலேருந்து விளாங்குறிச்சி போகிற ரோடு. ரேஷன் ரேஷன் கார்டு இருக்கா பர்ஸில் பத்திரம்? ஆமாம், அங்கே எங்கேயும் கொடுத்தாரு.
ஆ
இந்த காலேஜ் பேர் என்னடா?
எதுனா பிபிஜி காலேஜுமா?
பிபிசி காலேஜ். காலேஜ் இங்கே தான் இருக்குது.
அதாவது காப்பிகட்லேருந்து விளாங்குறிச்சி போகிற வழியில இருக்குங்க பிபிஜி காலேஜ்.
காட்டுக்கடையிலேருந்து விளாங்குறிச்சி போகிற வழியில
அது அதுக்கு ஆப்போசிட்லேயே பிபிஜி ஸ்கூல் இருக்கு.
காலேஜ். ஸ்கூல் இருக்கு.
ஏதோ கட்டிட்டு இருப்பாங்களாட்டுக்கு.
காலேஜ்
இதான் காலேஜுங்க.
இதுதான் காலேஜ். விளாங்குறிச்சியிலேருந்து போகிற வழியில காலேஜ்.
காலேஜ் பிபிஜி இங்கே பிபிஜி எங்கிட்ட ஆப்போசிட்ல ஸ்கூலு.
இங்கே ஆப்போசிட் ஸ்கூல்
பிபிஜி சைடு ஆப்போசிட் ஸ்கூலு.
நல்லா இருக்கும். ஆட்டோவில் போ
இந்த மாதிரி ஜாலியாக உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போறாங்க பாருங்க. ஆனால் ஒர்க்குக்கு தான் போறாங்க, கஷ்டம் தான். இந்த மாதிரி கோயிலுக்குலாம் போகும்போது போயே ரொம்ப நாள் ஆகுது. போயிருக்கோம், ஆனால் ரொம்ப நாள் ஆகுது.
கடைங்களா இருக்கட்டும் நல்லா இருக்கும். எல்லாம் ஏரியா நல்லா தான் இருக்கு. ரசிக்கிறப்ப தான் நல்லா இருக்கு. இது ஒரு டீ கடை. நம்ம போகிற வழி இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுங்க.
இங்கே திருமண மண்டபம்
நான் கோயம்புத்தூருக்கு வந்தப்போ வெறும் காடாக கிடந்தது. எங்கே திரும்பணுமோ?
கவர் ஆகுதாம்மா சைட்லலாம் கவர் ஆகுது.
ஆ இங்கெல்லாம் திரும்பணும் மூலம் காடு தாங்க. இது வீடு தான். எல்லா அப்பார்ட்மெண்ட்டு அது இது எல்லாமே
பாட்டியம்மா வேற நம்மளே பார்க்குறாங்கம்மா.
இதுல வர பரிசு நல்லா இருக்கு.
செம்மையா இருக்குங்க காத்து.
செமையா பார்த்துக்கோங்க. எங்க கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் வந்து சரவணம்பட்டி போகிற ரோடு, விளாங்குறிச்சி போகிற ரோடு பார்த்துக்கோங்க.
மெயின் ரோடு பயங்கரமா காப்பி கடையிலேருந்து விளாங்குறிச்சி போகிற ரோடு.
போகிற ரோடு சித்ராவும் போகலாம். ஆப்போசிட்ல போனால் சித்ரா போகலாம்.
அப்படியே காமிக்கிறேன் பாருங்க, என்ன கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
சித்ரா போகலாம். ஆனா சித்ரா ஏர்போர்ட் எல்லாம் இங்கே தாங்க இருக்கு.
இங்கதான் நல்லா ஒர்க் ஷாப் வண்டி விடுவோம் நம்ம.
ஏர்போர்ட் எல்லாம் இங்கே தான் இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு நாள் போனதில்ல.
இந்த ஒர்க் ஷாப் தான் எப்பயுமே விடுவோம்.
ஆ நாங்கள் எங்கேயுமே போனதில்ல.
இப்போ விடுறது இல்லைங்க. விளாங்குறிச்சியில் இருக்கும்போது விட்டோம். இப்போ அவ்வளோ இந்த ஒர்க் ஷாப்பில் விடுறது இல்லை.
அவரு
சரவணம்பட்டி தான் போகிறது ஒர்க் ஷாப்புக்கு. ஏதோ பைக் ஏதோ.
அவரே இருக்காரா இல்லையானே தெரியல. கடை அவரே என்னன்னாலும் தெரியல.
ஆமாம், அதான் அது பக்கத்துலேயே வேற கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க இப்போ.
ம்.
அதே மாதிரி ஒர்க் ஷாப் கடை. ஆமாங்க.
இது பெரிய கம்பெனி இது.
கேஸ்
ம். நிறைய வேலை செய்கிறாங்கங்க உள்ள. நிறைய பேர் வேலை செய்கிறாங்க உள்ள.
கேஸ்டிங்கில் பேட்டரி பேட்டரியில் ஊற்றுவாங்க இல்லைங்க. மெக்கானிக்கல் படிச்சவங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன் அந்த பவுடரு.
மெக்கானிக் படிச்சவங்களுக்கெல்லாம் உள்ள கான்ட்ராக்டர் சப் உள்ள சப் கான்ட்ராக்டர் செய்கிறவங்களும் ஆள் சேர்ப்பாங்க, ஆள் எடுப்பாங்க.
சப் கான்ட்ராக்ட் எல்லாம் ஃபுல்லாக கான்ட்ராக்டர் தாங்க.
உள்ள பெரிய கம்பெனி, நல்ல கான்ட்ராக்டர்.
எல்லாம் ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க தான் அந்த கம்பெனியில்.
ம் ம் ஹிந்திக்காரங்க, தமிழ் ஆளுங்க நிறைய இருக்காங்க. நிறைய வேலை வேலைக்கு எது
பவுண்டரியில் ஒர்க் பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டங்க.
கோயம்புத்தூர் பக்கம்லாம் வேலைக்கெல்லாம் கஷ்டம் தானே. திருமணம் முழு கம்பெனி இருங்க. வேலை வேலைக்கு மட்டும் போனால படித்த பசங்களுக்கும் வேலை இருக்கு, படிக்காத பசங்களுக்கும் வேலை இருக்கு. வேலைக்கு போறவங்களுக்கு வேலை கண்டிப்பா கோயம்புத்தூர்ல கண்டிப்பா வேலை இருக்கு. வேலைக்கு போகாம சும்மா சுத்திட்டு இருக்கிற பசங்களுக்கு வேலை கஷ்டம். மற்ற வரைக்கும் வேலை செய்யற குழந்தைங்களுக்கு எல்லாம்
அம்மா அப்படியே மேலே தோட்டத்தில் கை வச்சு அப்படியே கேமரா பிடிச்சி வராங்க.
சரி. அப்படியே நான் தான் அதை மாட்டி அதையும் எடுத்தா அது என்னமோ அதிசயமா பாக்குற மாதிரி பார்ப்பாங்க.
ஆ,
அது நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. மொபைல்னா யாராவது
அது எங்கேயா லாங்காக போகிற மாதிரி தான் எடுக்கலாம். இது பக்கம் தான், ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தான்.
லாங்கா போகிற மாதிரி இருந்தா இருக்கலாம். அது ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
மழை வேற வருது ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால மழை வேற வந்துடுது.
அம்மா அந்த ரூட்டை காமிச்சிருமா? அதான் சித்ரா போகிற வழி.
மழை இந்த இந்த வழி போனால் சித்ரா போகிற வழி ரோடு பார்த்துருப்பீங்க.
முன்னாடி ஒரு ரூட் பார்த்துருப்பீங்க, லெஃப்டில் ஒரு ரோடு கட் ஆகிருக்கும். அதுதான் ஏர்போர்ட் போகிற வழி.
சித்ரா போகிற வழி. மழை ஃப்ரெண்ட்ஸ் லாங்குட்ஸ்
மழை வேற வருது. விழாங்குறிச்சி வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லாங்குட்ஸ் வந்துட்டோம். இருங்க, நாங்கள் இருந்த நாங்கள் போகிற கோயிலெல்லாம் காட்டுறோம்.
இங்கே தான் முன்னாடி இருந்தோம்.
இங்கே தான் முன்னாடி இருந்தோம்.
இப்போ அங்கே
இந்த இந்த ஏரியாவுக்கு செட் ஆகலை நமக்கு,
செட் ஆகலை, அதனால அங்கே வந்துட்டோம்.
அதனால செட் ஆகலை.
இப்போ அங்கே பரவாயில்லைங்க.
நம்ம நம்ம இந்த ஊர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊர் சொந்த ஊர்ல இருந்து வரவங்க தான் வாழ முடியும். சொந்த இங்கேயே இருக்கிறவங்க தான் வாழ முடியும். நம்ம மாதிரி வாடகைக்கு இருக்கிறவங்கள வந்து வே வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க.
ஆமாங்க, அதனால தான் நம்ம கிளம்பியாச்சுங்க.
அதனால நமக்கு அதை ஏற்றுக்க முடியாதனால கிளம்பி ஏதோ ஒன்றுனா தப்பு நம்ம மேலேயே இல்லைனாலும் நம்ம மேலே ஒரு மாதிரி பேசுவாங்க. அதனால போயிட்டோம்.
ம்
ஆனால் நம்ம இப்போ இருக்கிற ஏரியா சூப்பர் ஏரியாங்க.
ஆமாம்
அவங்க அவங்க பாட்டுக்கு இருந்துக்குவாங்க, நம்ம நம்ம பாட்டுக்கு இருந்துக்கலாம்.
ஆமாம்
எந்த பிரச்சனையும் இல்லை நமக்கு. என்னதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் நிம்மதியான ஒரு இட சூழல் தேவைப்படும்.
ஆமாம்.
வேலை கஷ்டமா இருந்தாலும் நம்ம இருக்கிற இடம் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிற ஆளுங்க நல்லா இருக்கணும்.
ஆமாம்,
அந்த மாதிரி யாரும் வெளியே வர மாட்டாங்க, பேச மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டளவுக்கு நம்ம இருந்துக்கலாம்.
அவ்வளோதான்.
அது அது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இது வந்து இது வந்து சிவன் கோயில். இது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறது கோயில்.
ஆமாம்
இது வந்து வந்து சிவன் கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சிவன் கோயில். அதாவது ரேஷன் கடை பக்கத்துலேயே இருக்குது. விலாங்குறிச்சி கொஞ்சம் உள்ளே வந்தோம்னா அங்கே ஒரு கோயில் தெரியும். எங்கன்னா ஜூம் பண்ணி காமிக்கிறேங்க. இந்த மேலே அந்த கோபுரம் மட்டும் தெரியுங்களா? ரோடு கிராஸ் பண்ணி போனோம்னா அந்த சைடு ஒரு கோயில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட vlog end பண்ணுறேன், வீடியோ எண்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பாய்.